வகுப்புல பாரதியார் வந்து தனது கவிதைகள் வழியா நிறைய விழுமியங்கள் சொல்றதை நம்ம பார்த்தோம். இந்த வகுப்புல என்னென்ன விழுமியங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வகுப்பு வந்து பாரத சமுதாயத்தை பத்தி சொல்ல வருது. அந்த பாரத சமுதாயம் ஆஹ் இந்தியாவோட வளமையை பத்தி சொல்லக்கூடிய வரிகள் தான் இன்னைக்கு நாம எடுத்திருக்கோம். இதுல என்ன அப்படின்னா, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடும் அப்படின்ற முக்கியமான வரிகளை இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்தியா எப்படிப்பட்டது அப்படின்னா, வயல் சூழ்ந்தது, எங்க பார்த்தாலும் பொழில்கள், அழகான பொழில்கள். எப்பயுமே இயற்கை வளம் நிறைந்த நாடு தான் நம்மளோட இந்திய நாடு. இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை தான் நம்ம மக்கள் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த சோலைகள் இருக்கு, நெடிய வயல்கள் இருக்கு, எண்ணரும் பெருநாடு, இது நிறைய இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. சும்மா அங்கங்க இல்ல, நிறைய இருக்கு. எண்ணற்ற பகுதிகள் எல்லாமே வயல் சூழ்ந்து காணப்படுது, இயற்கை வளம் மிகுந்ததா இருக்கு. நம்ம ஏற்றுமதி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பொருள்களை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் வந்து சொல்றாரு, ஆலைகள் முதல் ஆணிகள் வரை நாம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாரு. சிந்து நதியின் இசை நிலவினிலே சேர நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினின் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் அப்படின்னு சொல்லி கூட அவர் பாடியிருக்காரு. அப்ப என்ன ஒரு அழகான ஒரு கவிதை, என்ன ஒரு அழகான கற்பனை. அப்ப இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். எப்ப நம்மளோட மனசு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னா, நமது மனமும் வயிறும் எப்ப நிறைஞ்சு இருக்குதோ அப்பதான் நமது மனம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப நமது வயிறு நிறையணும் அப்படின்னா வயல்கள் நிறைய விளையணும். அப்ப இந்த விளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகும் போதுதான் நமது மனது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்பதான் நம்ம சேர நாட்டு பெண்களோட தோணிகள் ஓட்டி தெலுங்குல பாட்டு பாடி நம்ம விளையாட முடியும் அப்படிங்கிறத மறைமுகமாகவும் நாம எடுத்துக்கலாம். அப்ப இந்திய நாடு பெரும் வளமுடைய நாடு அப்படிங்கிறத தனது கவிதை வரிகள்ல பாரதியார் பாரத சமுதாயங்கிற தலைப்புல அழகாக பதிய வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடும். இது கேட்கும் போதே நம்மளோட உணர்வுகள் பொங்கி எழும் எப்பயுமே. ஏன்னா பட்டினி அப்படிங்கிறது மிக கொடுமையானது. கொடுமை கொடுமை இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மூத்தோர் மொழியா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல என்ன அப்படின்னா, அந்த உணவு அப்படிங்கிறது ரொம்ப தேவையான அடிப்படை தேவை. உணவு, உடை, உறைவிடம் அப்படிங்கிறது நமது அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவைகள்ல உணவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. ஏன்னா இந்த உணவு இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது எப்பயுமே. நம்ம ஒரு ஒரு வேளை பட்னியா இருக்கலாம், ரெண்டு வேளை பட்னியா இருக்கலாம், மூணு வேளை இருக்கலாம், நாலாவது வேளை பட்னியா இருக்கு அப்படின்னா காது க கஞ்சி ப கண்ணு பஞ்சடைச்சு காது அடைச்சு தான் நம்ம எல்லாருமே இருப்போம். அப்படி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வரிகளை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. உணவு பஞ்சம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுல ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க மக்கள் தொகை யாருமே இருக்கவே மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை அப்படிங்கிறத உணர்ந்து தான் தனி ஒருவனுக்கு உணவு எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அப்ப இதுக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, நம்மகிட்ட நிறைய பொருள் இருக்கும், யாரோ ஒருத்தவங்கள்ட்ட பொருள் பொருள் இருக்காது. நம்மகிட்ட நிறைய பொருள் இருக்கும்போது அதை மற்றவங்களுக்கு கொடுத்து பழகணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம அறிஞ்சிக்கலாம். அந்த விழுமியம் அப்படிங்கிறத ஒன்று சொன்னேன் இல்லையா, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. அந்த உதவி அப்படிங்கிறது பொருளா இருக்கலாம், உணவா இருக்கலாம். உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் ஒருத்தன் மற்றவங்களுக்கு உணவு கொடுக்குறானோ அவன் கடவுளுக்கு சமமானவன் தான். இது வந்து எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் புறநானூறுல கூட ஒரு பாட்டு இருக்குது, அரசனா இருந்தாலும் பரவாயில்ல, வேட்டையாடக்கூடிய ஒருவனாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்பயுமே சாப்பிடக்கூடிய ஒரு அந்த உணவு ஒரு ஆளாக்கு அரிசி தான், அதுக்கு மேல சாப்பிடவே முடியாது. இல்லை நான் மிகப்பெரிய பணக்காரன், நான் மிகப்பெரிய ஜாதிக்காரன், இந்த நாட்டையே ஆளக்கூடிய மிகப்பெரிய அரசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அண்டா சாப்பாடு சமைச்சு வச்சிருந்தா கூட ஒரு அளவுக்கு மேல நமக்கு இறங்காது. நான் பெரிய பணக்காரன் தான், ஒரு அண்டா சாப்பாடு சாப்பிட முடியுமா? எவ்வளவு பெரிய சவால்காரனா இருந்தாலுமே அதை சாப்பிடறதுக்கு முடியாது, கொஞ்சம் சாப்பாடு தான் சாப்பிட முடியும். அதே போல உடுத்துற உடையும் இரண்டே இரண்டு தான், கீழ் ஒரு ஆடை மேல் ஒரு ஆடைன்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஆடை தான் உடுத்த முடியும். நான் மிகப்பெரிய பணக்காரன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஆடைகளை ஒரே நேரத்துல உடுத்துறதுக்கு யாருக்குமே முடியாது, நல்லாவும் இருக்காது. அது சமுதாயத்துல ஒரு கோமாளித்தனமாகவும் தெரியும். அப்ப அந்த உணவாகட்டும் உடையாகட்டும் மற்றவங்களுக்கு கொடுத்தது அந்த ஈதல் அப்படிங்கிற ஒரு பண்பை அழகாக புறநானூறு நமக்கு எடுத்து சொல்லுது. அப்ப அந்த உணவு உடை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. அப்ப அப்படிப்பட்ட உணவை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்ப அந்த உணவு கிடைக்காத பட்சத்துல, தனி ஒருத்தனுக்கு உணவு கொடுக்காத பட்சத்துல, உணவு கிடைக்காத பட்சத்துல இந்த உலகத்தையே அழிக்கணும். அப்படிப்பட்ட உலகம் இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறார். ஒரு உலகத்துல எல்லாருமே சமமா இருக்கணும், பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குன்னு திருவள்ளுவர் வந்து எல்லாரும் ஒவ்வொரு நேரையும் சொல்லிட்டு போயிட்டார். அதே நேரத்துல இதுல என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும். யாரோ ஒரு பத்து பேருக்கு மட்டும் சாப்பாடு கிடைச்சா போதுமா? அது சமமான ஒரு வளர்ச்சி கிடையாது. இந்தியாவோட ஒரு சமமான வளர்ச்சி கிடையாது. அவனுக்கு கிடைக்கிற உணவு கீழ்த்தர மட்ட கீழ்மட்ட மக்களாகிய ஏழை மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அப்ப யாரோ ஒரு பத்து பேர் நல்லா இருக்கிறத பார்த்துட்டு இந்த உலகம் நல்லா இருக்கிறதா நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. அப்ப உணவு இல்லை, ஒரு தனி ஒருத்தனுக்கு உணவு இல்லை அப்படின்னா இந்த உலகத்தையே அழித்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாரதியார் இந்த இடத்துல கொந்தளிச்சு நம்ம கிட்ட பேச வர்றாரு. அப்ப இந்த உணவு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்தியாவோட அந்த வளமையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கவிதையோட முத்தாய்ப்பான ஒரு விஷயம். நன்றி.